ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கந்த சஷ்டி விரதம் எப்போ தொடங்குதுன்னா இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரத்தோட அது முடியுது. அதுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து விரதம் இருக்கணும். அந்த விரதம் பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாளும் இருக்குது, ஆறு நாள் விரதம் இருக்குது, ஒரு நாள் விரத முறையும் இருக்குது. நாற்பத்தெட்டு நாள் விரதம் எப்போ ஆரம்பிச்சதுன்னா செப்டம்பர் பத்தாம் தேதியே ஆரம்பிச்சிருச்சு. அது ரொம்ப கடுமையான விரதம் இருக்கிறவங்க அந்த நாற்பத்தி எட்டு தான் எட்டாவது நாள் விரதத்தை நீங்கள் ஆரம்பிச்சிடலாம். இப்போ இனிமேலும் உங்களுக்கு விரதம் இருக்கணும்னு ஆசையாக இருந்ததுன்னா வரக்கூடிய அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறு நாள் விரதம் இருக்கலாம். அன்னையிலிருந்து நீங்கள் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அந்த விரதம் வந்து உங்களுக்கு முடியுது. இதுக்கு அடுத்து ஒரு நாள் இருக்குது, அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி திருக்கல்யாணம். இது தெய்வீக திருக்கல்யாணம். கடவுளுக்கு நடக்கக்கூடிய கல்யாணங்கள் எல்லாமே வந்து தெய்வீகமான திருக்கல்யாணம். அன்றையோட இந்த திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கிடலாம். இது ரொம்ப முக்கியமான மகத்துவமான விரத விரதத்தில் ஒன்று. அப்படிப்பட்ட இந்த விரதத்தை நம்ம எப்படி ஒழுங்கான முறைப்படி நம்ம செய்யணுங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. காலையில் அதிகாலையில் எந்திரிக்கணும். எப்பயுமே அதிகாலையில் எந்திரிக்கிறதுங்கிறது ஒரு நல்ல வைப்ரேட்டரை கொண்டு வரும். இந்த நாட்களில் வந்து ஒரு மூணு மணிக்கு எந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு வாசலில் வந்து த கோலம் போட்டு, வாசல் நிலக்கதவுன்னு சொல்லுவாங்க, நிலப்படி, அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பண்ணிக்கலாம். அப்புறம் வாசலுக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சு, அப்புறம் எலுமிச்சை பழத்தை ரெண்டாக வந்து கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு எலுமிச்சை பழத்தில் மஞ்சளும் இன்னொரு எலுமிச்சை பழத்தில் குங்குமமும் தடவி நம்ம ரெண்டு சைடுமே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆறு அகல் விளக்கு எடுத்துக்கணும். ஆறு அகல் விளக்கு, இதில் வந்து ஆறு வெற்றிலை. இந்த ஆறு வெற்றிலையுமே நல்லா வந்து கிழிஞ்சதோ புள்ளியாவோ கரெக்டான அளவாக இருக்கணும். அதில் வந்து நல்லா கழுவிட்டு அந்த உள் மேலே வந்து நம்ம இந்த மாதிரி கோலம் போட்டுக்கணும். சட்கோணம் போட்டுக்கிட்டு சரவணபவன் அப்படின்னு எழுதிட்டு நடுவில் ஓம் போட்டதுக்கப்புறம் ஒரு வெண்கலத்தட்டோ அல்லது பித்தளை தட்டிலோ நல்ல சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வந்து பொட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே வெற்றிலை ஆறு வெற்றிலை வச்சுட்டு ஆறு விகல் ஆறு அகல் விளக்கிலையுமே சந்தனம் குங்குமம் இட்டு வெற்றிலையோட காம்பை வந்து அந்த அகல் விளக்கில் போட்டுடணும். இதுக்கு வந்து நம்ம வந்து நெய்யை மட்டும் நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு பயன்படுத்தினா போதும். பஞ்சத்திரி கொண்ட நெய்யில் ஊற்றி இந்த தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை ஏற்றிட்டு உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இரு என்ன பிரார்த்தனை இருக்கோ அதை நினச்சி மனமார உருகி வேண்டிக்கணும் முருகப்பெருமானிடம். இதில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச தெரியலைனாலும் உங்களோட ஃபோனில் நீங்கள் வந்து கந்த சஷ்டி கவசம் அப்படின்னு போட்டுட்டு அவங்க பாடுவாங்க. அதோடு சேர்ந்து நீங்களும் அந்த பாட்டை வந்து பாடலாம். பாடினதுக்கப்புறம் இதை வந்து மனமுருக வேண்டி கடவுள்கிட்ட உங்கள் பிரார்த்தனையை சொன்னீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருஷமே நீங்கள் வேண்டினது நல்லபடியாக கிடைக்கிறதுக்கு முருகன் வந்து அருள் புரிவாங்க. இது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நடக்குது, உங்களுக்கும் நடக்கும். நலம் உண்டாகட்டும்.